முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Nellaiயில் திமுக நிர்வாகி மீது குவாரி முறைகேடு புகார் எழுந்துள்ளது அம்மாவட்ட திமுகவினர் மத்தியில் பெரும் புகைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. Nellai கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கும் grahambell தனக்கு சொந்தமான குவாரிகளில் சட்டவிரோதமாக கனிமங்களை வெட்டி எடுத்தும் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் கனிமங்களை சுரண்டியதாலும் அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என அறப்போர் இயக்கம் பரபரப்பு குற்றச்சாட்டை அவர் மீது சுமத்தியிருக்கிறது. காற்றாலைகள், கட்டுமான நிறுவனங்கள், பெட்ரோல் பங்குகள் என ஏராளமான தொழில் செய்யும் தொழில் அதிபராகவும் grahambell இருக்கிறார். சாதாரண உடற்பயிற்சி ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய கிரகாம்பெல்லுக்கு இன்று பல கோடி கணக்கில் சொத்துக்கள் இருக்கின்றன. அதற்கு முக்கிய காரணம் அவர் நடத்தி வரும் குவாரிகள் தான் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அந்த குவாரிகளில் இருந்துதான் சட்டவிரோதமாக ஒரு திமுக மாவட்ட பொறுப்பாளரை கனிமங்களை வெட்டி எடுத்து அரசிற்கு இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று பகீர் குற்றச்சாட்டை ஆதாரங்களுடன் முன்வைத்திருக்கிறது அறப்போர் இயக்கம். ஏற்கனவே Nellai என்றாலே திமுக தலைமைக்கு தலைவலி தரும் இடமாக மாறி போயிருக்கிறது. குறிப்பாக மேயர் சரவணன் விவகாரம் பூதாகரமானது முதல் அங்கு நடக்கும் உட்கட்சி பூசல் வரை திமுக தலைமையை கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. பொறுப்பு அமைச்சர்கள், திமுக முதன்மை செயலாளர் நேரு உள்ளிட்டோர் பஞ்சாயத்து பேசியும் Nellai திமுகவின் உட்கட்சி பூசல் தீர்ந்த பாடில்லை. இந்நிலையில்தான் Nellai கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் grahambell மீது இப்படியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டை அறப்போர் இயக்கம் சுமத்தி இருப்பதால் அது மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தி வரும் தேர்தலில் திமுகவிற்கு பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளதாக குமுறுகின்றனர் Nellai உடன்பிறப்புகள். பல ஆண்டுகள் போராட்டத்திற்கு பின்னர் Nellai கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் என்ற முக்கிய பதவியை பிடித்திருக்கும் grahambell இந்த முறை எம்எல்ஏ சீட் கேட்டு திமுக தலைமையில் காய் நகர்த்தி வருகிறார். இந்த சமயத்தில் இப்படியான ஒரு ஊழல் குற்றச்சாட்டை அவர் மீது அறப்போர் இயக்கம் சுமத்தி இருக்கும் நிலையில் அவருக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் சீட் கிடைப்பது என்பது குதிரை கொம்பாக மாறியிருக்கிறது. கட்ட பஞ்சாயத்து, ஊழல், முறைகேடு உள்ளிட்டவற்றில் ஈடுபடும் திமுக நிர்வாகிகள் மீது அடுத்தடுத்து நடவடிக்கைகள் பாய்ந்து வரும் நிலையில் இதுபோன்ற முறைகேடு புகார்களில் சிக்கும் திமுக நிர்வாகிகளின் பட்டியலையும் முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். Nellaiயை பொறுத்தவரை ஏற்கனவே சில நிர்வாகிகள் மீது இதுபோன்ற அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. அந்த பட்டியலில் இப்போது கிரகாம்பெல்லும் இணைந்திருக்கிறார். சட்டவிரோதமாக கனிமங்கள் வெட்டி எடுத்த புகாரில் குவாரிகளை எல்லாம் மூடி Nellai ஆட்சியர் விஷ்ணு உத்தரவிட்ட நிலையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட ஆட்சியரை அவமானப்படுத்தும் விதத்தில் Nellai திமுக நிர்வாகிகள் செயல்பட்ட விதம் கோட்டையில் அமர்ந்துள்ள முக்கிய ஐ ஏ எஸ் அதிகாரிகளை கடும் கோபத்திற்கு ஆளாக்கியிருக்கிறது. அவர்களும் இந்த விவகாரம் தொடர்பாக முதல்வர் மு க ஸ்டாலினிடம் பேச முடிவெடுத்திருப்பதாகவும் அந்த பெயர் பட்டியலிலும் grahambell பெயரும் முன்னிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.